தரங்கம்பாடி அடுத்து சங்கரன்பந்தல் கடைவீதியில் லயன் சங்கத்தின் சார்பில் சிசிடிவி கேமரா திறப்பு விழா அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சங்கரன்பந்தல் கடைவீதியில் செம்பனார் கோவில் லயன் சங்க சார்பில் இருபத்தி ஆறாவது சிசிடிவி கேமரா திறப்பு விழா செம்பனார் கோவில் லயன் சங்க தலைவர் ராகவேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. லயன் சங்க மண்டல தலைவர் பழனிவேந்தன், செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் கனகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செம்பனார் கோவில் தெற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் வி ஜி கண்ணன் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினருமான எஸ் பவுன்ராஜ் கலந்து கொண்டு சிசிடிவி கேமராவை திறந்து வைத்து பேசினார். நிகழ்ச்சியில் லயன் சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள், அதிமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
அங்கேயே வச்சுட்டு போனா எப்படி?
ஒரு ஃபோட்டோ எடுத்து.
எடுக்கிறது தான். டெய்லினா ஒரு ஏழு மணிக்கு மேலே அந்த பானையெல்லாம் கழுவிட்டு ஒரு ஆள் போட்டு வாங்க. அது காசு போட்டு கழுவி கழுவி கொண்டு
அந்த கேமரா.
ஓகேவா?